Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜோ இந்த வார்த்தையோடைய அர்த்தம் என்ன, எந்தெந்த சென்டென்ஸ்ல எப்படி எப்படி இதோட அர்த்தம் மாறும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். தமிழ் மூலமா ஹிந்தி கத்துக்கிற நிறைய பேருக்கு இந்த வார்த்தை ஒரு பெரிய குழப்பமாவே இருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் இந்த வார்த்தைக்கான எக்ஸ்பிளனேஷன் போட்டு ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. மீதி எல்லா வார்த்தைகள் மாதிரி இது அவ்வளோ ஈஸியா நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வாக்கியத்துல ஒவ்வொரு அர்த்தத்தோட வரும், அதுவும் தமிழ்ல இல்லாத வழக்கமா இருக்கும். ஸோ இது என்னென்ன சென்டென்சஸ்ல என்னென்ன அர்த்தத்துல வருது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஜோங்கிற வார்த்தைக்கு நான் நேரடியா ஆஹ் விளக்கத்தை சொல்லாம சென்டென்ஸ் மூலமா ஒரு வாக்கியம் மூலமா சொன்னா இன்னும் நல்லா புரியும். ஸோ முதல் வாக்கியம் பாருங்க. நான் என்ன சொல்றேனோ அதை செய். நான் என்ன சொல்றேனோ அதை செய். வழக்கமா நம்ம என்னங்கிற வார்த்தைக்கு கியா யூஸ் பண்ணுவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு கொஸ்டினா இல்லாம, ஒரு கேள்வி வாக்கியமா இல்லாம, ஒரு பதில் வாக்கியமா, ஒரு ஸ்டேட்மெண்டா இருக்கும் நேரத்துல என்னங்கிற வார்த்தை அந்த வாக்கியத்துல வந்தா நம்ம கியா யூஸ் பண்ண கூடாது. அதுக்கு பதிலா என்ன வார்த்தை யூஸ் பண்றதுன்னு கேட்டா ஜோவை தான் யூஸ் பண்ணணும். என்னங்கிறதுக்கு கியா தான் இருக்கு. ஆனா ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வரும்போது, ஒரு கேள்வி இல்லாம ஒரு பதில் வாக்கியத்துல வரும்போது ஜோங்கிற வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்ப பாருங்க ஆன்சரை. மே ஜோ கஹ்தா ஹூம் वो करो. मैं जो कहता हूँ वो करो. मैं ना நான், ஜோனா என்ன, कहता हूँ சொல்றேனோ, वो அதை, கரோ செய். இந்த வாக்கியம் ஒரு ஆண் சொல்றதா தான் இருக்கு. என்ன கஹ்தா ஹூம் அப்படின்னு இருக்கு. கஹ்தி ஹூம் அப்படின்னு சொன்னாதான் ஒரு பெண்ணால சொல்ல முடியும் இந்த வாக்கியத்தை. சோ ஒரு ஆண் சொல்றாங்க, மே ஜோ கஹ்தா ஹூம் வோ கரோ, நான் என்ன சொல்றேனோ அதை செய். இப்போ உங்களுக்கு ஓரளவு ஜோவோடைய ஐடியா என்ன அப்படின்னு கிடைச்சிருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அது உண்மை. நீங்க என்ன சொல்றீங்களோ அது உண்மை. நம்ம தமிழ்ல இந்த மாதிரி சொல்ல மாட்டோம். வழக்கமா நம்ம என்ன சொல்லுவோம்னா, நீங்க சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன சொன்னீங்களோ அந்த பேச்சு வந்து உண்மையான பேச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோ இதுக்கான ஹிந்தி சென்டென்ஸ் பாருங்க. ஆப்னே ஜோ கஹா வோ சச் ஹை. ஆப்னே நீங்க, ஜோ என்ன, கஹா சொன்னீர்களோ, ஆப்னே ஜோ கஹா நீங்க என்ன சொன்னீங்களோ, வோ அது, சச் ஹை உண்மை. ஆப்னே ஜோ கஹா வோ சச் ஹை. இதை நீங்க அப்படியே கூட ஞாபகம் வச்சுக்கலாம். எப்ப வேணாலும் நீங்க என்ன சொன்னீங்களோ அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ஆப்னே ஜோ கஹா அப்படின்னு நீங்க ஆரம்பிக்கலாம். நீங்க என்ன சொன்னீங்களோ அது உண்மை, நீங்க என்ன சொன்னீங்களோ அது கரெக்ட், அது பொய், இந்த மாதிரி சொல்லும் போது ஆப்னே ஜோ கஹான்னு ஆரம்பிங்க, பாக்கியை நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்த சென்டென்ஸ், என்னிடம் என்ன இருந்ததோ நான் அதை கொடுத்து விட்டேன். மறுபடியும் நான் சொன்ன மாதிரி தான் இந்த வாக்கியத்துல என்னங்கிற வார்த்தை இருக்கு. அதுக்காக நம்ம கியாங்கிற வார்த்தையை எடுத்துட்டு வந்துடக்கூடாது. கியான்னு கேட்டா அது கேள்வி ஆயிடும். ஆனா இதுல எந்த கேள்வியுமே இல்லை. என்னிடம் என்ன இருந்துச்சோ அதை நான் கொடுத்துட்டேன்னு சொல்றோம். இதுல இது வெறும் பதில் தான், இது கேள்வியே கிடையாது. அப்போ இந்த இடத்துல இருக்க என்னங்கிற வார்த்தைக்கு நம்ம ஜோ அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தையை யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு வார்த்தையா பார்க்கலாம். மேரே பாஸ் ஜோ தா, மேரே பாஸ் ஜோ தா வோ மேனே தே தியா. மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட, ஜோ தா அப்படின்னா என்ன இருந்ததோ, ஜோ ஹே அப்படின்னா என்ன இருக்குதோ, ஜோ தா அப்படின்னா என்ன இருந்ததோ, மேரே பாஸ் ஜோ தா என்னிடம் என்ன இருந்ததோ, வோ மேனே தே தியா அதை நானு கொடுத்துட்டேன். வோ மேனே தே தியா. இன்னொரு முறை பாத்துருங்க. மேரே பாஸ் ஜோ தா வோ மேனே தே தியா, என்கிட்ட என்ன இருந்துச்சோ அதை நான் கொடுத்துட்டேன். அடுத்த சென்டென்ஸ், நான் என்ன யோசிக்கிறேனோ அதைத்தான் நான் செய்வேன். நான் என்ன நினைக்கிறேனோ இல்ல யோசிக்கிறேனோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தில மே ஜோ சோச்தா ஹூ வஹி கர்த்தா ஹூ. மே ஜோ சோச்தா ஹூ வஹி கர்த்தா ஹூ. மேனா நான், ஜோனா என்ன. இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது மறுபடியும் அதே தான், என்ன அப்படிங்கிற இடத்துல நீங்க கியா போட்டுறக்கூடாது. இது கேள்வி கிடையாது, பதில்ல வரக்கூடிய என்ன, அதனால ஜோ போடுறோம். மே ஜோ சோச்தா ஹூ, நான் என்ன நினைக்கிறேனோ, இதை வந்து ஒரு ஆண் சொல்றாரு, அதனாலதான் சோச் கூட தாங்கிற வார்த்தையை சேர்த்திருக்கோம். ஒருவேளை ஒரு ஃபீமேல் சொல்லியிருக்காங்கன்னா சோச்தி ஹூ அப்படின்னு சொல்லணும். மே ஜோ சோச்தி ஹூ இல்ல மே ஜோ சோச்தா ஹூ, வோஹி, வோஹி அப்படின்னா அதைத்தான், வோனா அது, வோஹி அப்படின்னா அதைத்தான், கர்த்தா ஹூ செய்வேன். கர்த்தா ஹூன்னா ஆண்கள் சொல்லும் போது கர்த்தா ஹூ, பெண்கள் சொல்லும் போது கர்த்தி ஹூ. மே ஜோ சோச்தா ஹூ வஹி கர்த்தா ஹூ. இதே ஒரு ஃபீமேல் சொல்றாங்கன்னா மே ஜோ சோச்தி ஹூ வஹி கர்த்தி ஹூ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க தமிழ்ல, நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ செய், நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ செய் அப்படின்னு சொல்றோம். தும் ஜோ கர்னா சாத்தே ஹோ கரோ. தும் ஜோ கர்னா சாத்தே ஹோ கரோ. தும்னா நீ, ஜோனா என்ன, கர்னா சாத்தே ஹோ அப்படின்னா செய்ய விரும்புகிறாயோ, செய்யணும்னு நினைக்கிறியோ. தும் ஜோ கர்னா சாத்தே ஹோ, செய்யன்னு சொல்லணும்னா கரோ. ஒரே வார்த்தை. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபாவும் இந்த செகண்ட் ஹாஃபாவும் வச்சுக்கோங்க. தும் ஜோ கர்னா சாத்தே ஹோ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஹாஃப். செய் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே வார்த்தை தான் செகண்ட் ஹாஃப்ல, கரோ. தும் ஜோ கர்னா சாத்தே ஹோ கரோ.
அடுத்த சென்டென்ஸ் இதே மாதிரி தான். நீ என்ன செய்ய முடியுமோ அதை செய். நீ என்ன செய்ய விரும்புறியோ செய்ன்னு சொல்லல. இப்போ நீ என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுன்னு சொல்றோம். தும் ஜோ கர் சக்தே ஹோ கரோ. தும் ஜோ கர் சக்தே ஹோ கரோ. தும்னா நீ, ஜோனா என்ன, கர் சக்தே ஹோ செய்ய முடியுமோ, கரோ செய்யி. என்ன கேட்க விரும்புகிறாயோ கேளு. நீ என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ கேளு. இது எப்படி ஹிந்தில சொல்றதுன்னா ஜோ பூச்னா சாத்தே ஹோ பூச்சோ. ஜோ பூச்னா சாத்தே ஹோ பூச்சோ. இப்ப தமிழ்ல பாருங்க, என்னங்கிற வார்த்தையில இருந்து தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஹிந்திலையும் ஜோங்கிற வார்த்தையில இருந்து ஆரம்பிக்கிறோம். இப்ப நீ அப்படிங்கறதுல ஆரம்பிச்சா போன வாக்கியத்துல பார்த்தோம் தும்னு ஸ்டார்ட் பண்ணோம். இங்க என்னன்னே ஆரம்பிக்கிறதுனால நாமளும் ஹிந்திலையும் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறோம்னா ஜோல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஜோ பூச்னா சாத்தே ஹோ பூச்சோ. என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ கேளு. இந்த பூச் அப்படிங்கிற வார்த்தை கேள்வி கேட்கறது, அந்த கேட்கிறது, காதால கேட்கிறத வந்து சுன் அப்படிங்கிற வார்த்தையால நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள், என்ன சொல்ல நினைக்கிறியோ சொல்லு, என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ சொல்லுன்னு சொல்லுவோம். இதுக்கு ஹிந்தில ஜோ கஹ்னா சாத்தே ஹோ கஹோ. ஜோ கஹ்னா சாத்தே ஹோ கஹோ. ஜோனா என்ன, கஹ் அப்படின்னா சொல்றது, கஹ்னா சாத்தே ஹோ அப்படின்னா சொல்ல விரும்புகிறாயோ, கஹோ அப்படின்னா சொல்லு. ஜோ கஹ்னா சாத்தே ஹோ கஹோ. அடுத்த சென்டென்ஸ் கொஞ்சம் கவனமா பாருங்க. நான் இங்க வச்சிருந்த என்னோட மொபைல் எங்க அப்படின்னு கேக்குறோம். நான் இங்க வச்சேன் என்னோட மொபைல் எங்க அப்படின்னு கேட்கணும். இது ஹிந்தில சொல்லும்போது மேரா மொபைல் கஹா ஹே ஜோ மேனே இதர் ரखा தா, மேரா மொபைல் கஹா ஹே ஜோ மேனே இதர் ரखा தா, இந்த மாதிரி சொல்றோம். இதுக்கு என்ன அர்த்தம்னு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா, என்னுடைய மொபைல் எங்க, எதை நான் இங்கே வைத்திருந்தேனோ, என்னோட மொபைல் எங்கன்றத ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு எதை நான் நான் இங்க ஒரு மொபைலை வச்சிருந்தேன் அது எங்க அப்படின்னு கேக்குறாங்க. தமிழ்ல மோஸ்ட்லி இந்த மாதிரி நம்ம வாக்கியங்கள் உருவாக்க மாட்டோம். ஆனா ஹிந்தில இந்த மாதிரி ஜோ சொல்றனால இந்த மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்றது ரொம்பவே காமன். சகஜமா பேசும்போது இந்த ஜோ சொல்லிட்டு தான் அது எங்க வச்சிருந்தேனோ அந்த பொருள் எங்க அப்படிங்கறதெல்லாம் கேட்பாங்க. சோ இந்த சென்டென்ஸ் நீங்க மறுபடியும் ஒவ்வொரு வார்த்தையா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். மேரா மொபைல் என்னுடைய மொபைல், கஹா ஹே எங்க இருக்கு, ஜோ மெனே எதை நான், இதர் இங்கே, ரखா தா வைத்திருந்தேனோ. மேரா மொபைல் கஹா ஹே ஜோ மைனே இதர் ரखா தா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், யார் அந்த அறையில இருக்காங்களோ அவங்கள கூப்பிடு. யார் அந்த ரூம்ல இருக்காங்களோ அவங்கள கூப்பிடு அப்படின்னு சொல்ல போறோம். இப்போ இவ்வளவு நேரம் நம்ம என்னங்கிறதுக்கு தான் ஜோங்கிற வார்த்தை இருக்குன்னு படிச்சுட்டு இருந்தோம். என்னன்னு சொல்லணும்னா அது வந்து ஒரு கேள்வியா இல்லாத பட்சத்துல நம்ம ஜோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அங்க கியா வராது, ஜோ வரும் அப்படின்னு. அதே கான்செப்ட் தான் இங்கேயும். யாருன்னு வரும்போது யாருங்கிற கேள்விக்கான வார்த்தை கோன். நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம் கோன்.
கோன் ஹே அப்படின்னா யாருங்க அப்படின்னு கேக்குற மாதிரி. இப்போ யாருங்கிறது ஒரு கேள்வியை குறிக்காம பதில்ல வருதுன்னா, இப்ப இந்த சென்டென்ஸ் மாதிரி யார் அந்த அறையில இருக்காங்களோ அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது இங்க ஒரு கேள்வி கிடையாது, யார் அந்த ரூம்ல இருக்காங்க அப்படின்னு கேட்கல நம்ம. அப்போ நம்ம கோன் யூஸ் பண்ண கூடாது. அதுக்கு பதிலா யாருங்கிற இடத்துல ஜோ யூஸ் பண்ணணும். ஜோ உஸ் கமரே மே ஹே உன்ஹே புலாओ. ஜோ உஸ் கமரே மே ஹே உன்ஹே புலாओ. ஜோ யாரு, உஸ் கமரே மே ஹே அந்த ரூம்ல இருக்காங்களோ, உஸ் கமரே அப்படின்னா அந்த ரூம்ல, ஹேனா இருக்காங்களோ, உன்ஹே அவர்களை இல்ல அவரை மரியாதையா சொல்றீங்கன்னு அர்த்தம். புலாவோ அப்படின்னா கூப்பிடு, உனே புலாவோ அப்படின்னா அவரை கூப்பிடு, ரெஸ்பெக்டோட சொல்றீங்க, அவனை கூப்பிடுன்னு சொல்லல. ஜோ உஸ் கமரே மே ஹே உனே புலாவோ, யார் அந்த ரூம்ல இருக்காங்களோ அவங்கள கூப்பிடு. அடுத்த சென்டென்ஸ் கொஞ்சம் பெருசு, இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. யாரெல்லாம் ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நம்மளுடைய சேனல் பார்ப்பாங்க, நம்மளுடைய வீடியோ பார்ப்பாங்க. இதுதான் வந்து தமிழ்ல சொல்றோம். ஹிந்தில எப்படி சொல்றது பாருங்க. जो लोग हिंदी सीखना चाहते हैं वे हमारे वीडियो देखते हैं। जो लोग हिंदी सीखना चाहते हैं वे हमारे वीडियोस देखते हैं। இங்க ஜோ லோக் அப்படின்னா யாரெல்லாம், ஹிந்தி சீக்னா ஹிந்தி கத்துக்க, சாஹ்தே ஹே விரும்புறாங்களோ, வே அப்படின்னா அவர்கள், ஹமாரே வீடியோஸ் நம்மளோட வீடியோஸ், தேக்தே ஹே பார்ப்பார்கள். जो लोग हिंदी सीखना चाहते हैं वे हमारे वीडियोस देखते हैं. யாரெல்லாம் ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நம்ம வீடியோஸ் பார்ப்பாங்க. இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம கோன் லோக் அப்படின்னு போட்டுறக்கூடாது, ஜோ லோக்னு சொல்றதுதான் கரெக்ட். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ மூலமா ஜோவுடைய அர்த்தம் என்ன, அது வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன மீனிங் கொடுக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது வார்த்தைகளோடைய அர்த்தம் டீட்டெயில்டா வேணும்னு நினைச்சீங்கனாலோ, இல்ல இந்த ஜோ யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன சென்டென்ஸ் தெரியுதுன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. நம்ம இந்த வீடியோல கொடுத்த எக்ஸாம்பிள்ஸோட சேர்த்து நீங்க கொடுக்குற எக்ஸாம்பிள்ஸும் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much for வாட்சிங்.